ஒளியின் முதல் கொள்கை என்ன? சரியான விடை பிரதிபலிப்பு. ஒலி அலையின் எந்த பகுதி அதன் சுருதியை தீர்மானிக்கிறது? சரியான விடை அதிர்வெண். ஒளி ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் செயல்முறை என்ன? சரியான விடை ஒளிவிலகல். பின்வரும் எந்த வகையான ஒலி அலைகள் 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேல் அதிர்வெண் கொண்டவை? சரியான விடை உயர் அதிர்வெண் ஒலிகள். இனிமையான அல்லது விரும்பத்தகாத ஒன்றை கேட்கும் உணர்வின் சொல் என்ன? சரியான விடை உணர்தல். ஒலி அலையின் எந்த பகுதி அதன் ஒலியை தீர்மானிக்கிறது? சரியான விடை வீச்சு. பிரதிபலிப்பு, ஒளிவிலகல் மற்றும் மாறுபாடு உட்பட ஒளியின் பண்புகள் மற்றும் நடத்தை பற்றிய ஆய்வுக்கான சொல் என்ன? சரியான விடை ஒளியியல். எந்த வகையான ஒலி அலை 20 ஹெர்ட்ஸுக்கு கீழே அதிர்வெண் கொண்டது? சரியான விடை குறைந்த அதிர்வெண் ஒலிகள். சத்தமாக அல்லது மென்மையாக கேட்கும் உணர்வின் சொல் என்ன? சரியான விடை தீவிரம். ஒலி அலையின் எந்த பகுதி அதன் வேகத்தை தீர்மானிக்கிறது? சரியான விடை வேகம். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.